ஒரு நகரத்தின் மக்கள்தொகை ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் வீதம் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்கள் தொகை ஆயிரத்தி இருநூறாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் மக்கள் தொகையை தோராயமாக காண்க. எதுக்கு தோராயமான்னு சொல்லுவாங்கன்னா, இந்த மக்கள் தொகைங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த முழு நம்பர் தான் சொல்ல முடியும். இங்க பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லக்கூடாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல எவ்வளவு பேர் இருக்காங்க? ஆயிரத்தி இருநூறு பேர் இருக்காங்க. ஆயிரத்தி இருநூறு பேரு. எனக்கு ஒவ்வொரு ஆண்டு என்ன ஆகுது? ஐந்து சதவீதம் அதிகரிக்குது. இப்ப இதுல ஐந்து சதவீதம் எவ்வளவு வரும்? இப்ப பத்து சதவீதம் நூத்தி இருபது. அப்ப ஐந்து சதவீதம் எவ்வளோ? அறுபது. அப்ப கூட்டுங்க ஆயிரத்தி இருநூத்தி அறுபது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு இருக்காங்க? ஆயிரத்தி இருநூத்தி அறுபது. இப்ப திரும்ப இதுல ஐந்து சதவீதம் கண்டுபிடிப்போம். இதுல ஐந்து சதவீதம் வரும் பத்து சதவீதம் நூத்தி இருபத்தி ஆறு. அப்ப ஐந்து சதவீதம் வரும் அறுபத்தி மூணு. அப்ப மூணு, இங்க பன்னெண்டு, இங்க ஒரு மூணு, இங்க ஒரு ஒண்ணு. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு பேர் இருப்பாங்க. இப்ப இதுல ஐந்து சதவீதம் கண்டுபிடிப்போம். இதுல ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு. அப்ப நூத்தி முப்பத்தி ரெண்டு மூணு மூணுல பாதி எனக்கு எவ்வளவு வரும்? அறுபத்தி ஆறு. ஓகே, அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்னு அஞ்சு வரும். அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்னு அஞ்சுன்னு எனக்கு வரும். இப்போ பாயிண்ட் ஒன் ஃபைவ். அப்ப இங்க ஒரு ஒன்பது எட்டு மூணு ஒன்னு. ஓகேங்களா? இப்ப இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒண்ணு தான் இருக்கு. எனக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஐந்துன்னு இருந்துச்சுன்னா இது அடுத்த நம்பரா மாத்திருப்பேன். எனக்கு பாயிண்ட் ஒன்றுனால மாத்த தேவையில்லை. அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்ப எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருப்பாங்க.